Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி, அதுவும் ட்ராவலுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது எந்த பிராண்டும் இல்லை, சாதாரண கோதுமை மாவு தான். இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை கையாலேயே நல்லா கலந்து விட்டுறலாம். மாவையும் உப்பையும் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஆரம்பத்திலே நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், அப்போ கொல கொலன்னு ஆயிரும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா இது சாதாரண பச்சை தண்ணி தான், சுடு தண்ணியெல்லாம் இல்லை. இப்போ நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோம், அப்போ நம்மளுக்கு டிஃபன் வேணும்னா நம்ம சப்பாத்தி இது மாதிரி செஞ்சுக்கலாம். அப்போ சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த மெத்தடில் செய்யும் போது கண்டிப்பாக சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், மாவெல்லாம் ஒன்று திரட்டி வந்துருச்சு. நான் இது கூட ஒன்றுமே சேர்த்துக்கல, மாவு உப்பு தண்ணி அதுக்கு மட்டும்தான் சேர்த்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து பிசையும் போது மாவு நல்லாவே சாஃப்ட் ஆயிரும். மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாகவும் இல்லை, ரொம்ப லூஸாகவும் இல்லை, கரெக்டான பதத்தில் இருக்குது. பொதுவாகவே சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு நம்ம எதுவுமே ஸ்பெஷலாக பண்ண வேண்டியது அவசியமே இல்லை. மாவு இது மாதிரி 5 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டாலே போதும். இது மாதிரி நல்லா உள்ளே மடித்து மடித்து விட்டு பிசைஞ்சாலே போதும். மினிமம் ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சாலே மாவு நல்லாவே சாஃப்ட் ஆயிரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுக்கு மிக்சி கிரைண்டரில் தான் போடணுங்கிறது அவசியம் இல்லை, நம்ம கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இந்த மாவு நல்லா ஊறட்டும். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். மேக்ஸிமம் அரை மணி நேரம் ஊறலாம், மினிமம் 15 நிமிஷமாவது ஊறட்டும். இப்போ மாவு காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக இதுக்கு மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை மேலே நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம்னா மாவு காயாமல் இருக்கும். எந்த அளவுக்கு மாவு ஊறுதோ அந்த அளவுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். மினிமம் 15 நிமிஷமாவது ஊறட்டும். இப்போ மாவை மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 15 நிமிஷத்துக்கு மேலேயே ஆச்சு. மாவு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மறுபடியும் இது கையால் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்மளுக்கு எந்த சைஸ்க்கு பால்ஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டி எடுத்திருக்கேன். நம்ம உள்ளங்கையில் வச்சு உருட்டினாலே பால்ஸ் நல்லா நீட்டாக உருண்டு வந்துடும். ரொம்ப அழுத்தம் கொடுக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை, லைட்டாக உருட்டினாலே போதும். இந்த மாவு நல்லா சாஃப்டாக தானே இருக்குது. இப்போ பாருங்கள், ஒன்று உருட்டி வச்சுருக்கேன். எல்லா மாவும் இதே மாதிரி உருட்டிட்டு காமிக்கிறேன். நான் இன்றைக்கி 2 கப் மாவு எடுத்திருக்கேன். 125 கிராம் அளவுக்கு வரும். அதுக்கு இன்றைக்கி 9 உருண்டை கிடச்சிருக்கு. இனி நம்ம சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு கட்டையில் கொஞ்சமாக மாவு போட்டிருக்கேன். மாவு அரை மணி நேரம் ஊறினால நல்லாவே சாஃப்டாக இருக்கும். மாவு இது மாதிரி கொஞ்சமாக டஸ்ட் பண்ணிவிட்டு தேய்ச்சிக்கோங்க, அப்போ ஒட்டாது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப லேசாக வேண்டாம், ஓரளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிடலாம். இந்த எண்ணெய் கையாலேயே எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இது மாதிரி எண்ணெய் உள்ளே தேய்க்கிறதுனால நல்லா லேயர் லேயராக வரும், அதுக்காக தான். இதுக்கு மேலே மாவையும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இது மடிக்க வேண்டியது தான்.
இது பார்த்திங்கன்னா இது மாதிரி 4 பக்கமும் நல்லா ஃபோல்ட் பண்ணி விட்டுறலாம். 4 பக்கம் மடிச்சாச்சு. இனி மறுபடியும் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு தேய்ச்சி விட்டுறலாம். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்காது, ஸ்கொயர் ஷேப்பில் தான் இருக்கும். தேய்க்கும் போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டாம், லைட்டாக தேய்ச்சாலே போதும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கும் போது மாவு ஒட்டிக்கும், லேயர் லேயராக வராது. இப்போ பார்த்திங்கன்னா தேய்ச்சாச்சு. நம்ம முதல்லயே மாவை நாலாக மடித்து வச்சிட்டோம்னா தோசைக்கல்லை வச்சுட்டு இது மாதிரி தேய்ச்சி ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். அப்போ ஈஸியாக இருக்கும். சப்பாத்தி ரொம்ப மெலிசாக இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை, இந்த பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இன்னொரு சப்பாத்தி இதே மாதிரி உருட்டி காமிக்கிறேன். நம்ம ட்ராவல் டைமில் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுறது. நம்ம இது மாதிரி ஃபோல்டு பண்ணாமல் எப்பவுமே சாதாரணமாக செய்வோம்ல, அது மாதிரி செஞ்சுக்கலாம். மாவு நல்லா ஊறினால சப்பாத்தி நல்லாவே சாஃப்டாக தான் இருக்கும். நம்ம ட்ராவல் டைமில் இது மாதிரி சப்பாத்தி எடுத்துகிட்டு போனோம்னா ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும், சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். இனி சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். தோசைக்கல் இது மாதிரி இரும்பு சட்டியாக இருந்துச்சுன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. இனி நம்ம திரட்டி வச்சிருந்த சப்பாத்தி எடுத்து போட்டுக்கலாம். சப்பாத்தி போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் திருப்பி விடலாம். இப்படி பண்ணுறதால சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இப்படி அடிக்கடி திருப்பி போடுறதுனால சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும், காஞ்சி போன மாதிரி வராது. இப்போ இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுறலாம். சப்பாத்தி மாவு எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மெத்தடில் செய்யும்போது கண்டிப்பாக சாஃப்டாக வரும். இது மாதிரி அடிக்கடி திருப்பி திருப்பி போடும்போது சப்பாத்தி நல்லாவே சாஃப்டாக இருக்கும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா சீக்கிரமாக கரிஞ்சிரும். இது மாதிரி சப்பாத்தி செய்யும்போது 2 நாளைக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 பக்கம் நல்லா செவந்துருச்சு, போதும் எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு சப்பாத்தி சுட்டு காமிக்கிறேன். இப்படி சப்பாத்தி சாஃப்டாக இருந்துச்சுன்னா நம்ம இதை வெறுமனே கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாஃப்டான சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.